தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம இரண்டு விஷயங்களை பற்றி பேச போகிறோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, parasakthi படத்தை எப்படியாச்சும் மக்களை பார்க்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெண்களை குறிவைத்து, இளம் பெண்கள் இல்லத்தரசிகளை குறிவைத்து, இவங்களே திமுகவே சொந்தமா பணம் செலவு பண்ணி ஓசில டிக்கெட் கொடுத்து படம் வந்து பாருங்க அப்படின்னு தெரு தெருவா பிளாக்ல டிக்கெட் விற்கிற மாதிரி திமுக களத்துல இறங்கிட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு கேலி கூத்து சம்பவம் தஞ்சாவூர்ல நடந்திருக்கு. அது என்ன சம்பவம் அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, நம்ம திராவிட கழகத்துல இருக்கக்கூடிய suba veerapandian, இவரை வந்து நம்ம எல்லோருக்குமே தெரியும், பிரபலமானவர். இவர் வந்து சமீபத்துல புலம்பக்கூடிய ஒரு ஆடியோ ஒன்னு ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ஆடியோல அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஈவேராவை பத்தி பதிவு போட்டா கழுவி கழுவி ஊத்துறாங்க, எல்லாரும் கேவலமா திட்டுறாங்க, வெளியே சொல்ல முடியாத வார்த்தைகளால திட்டுறாங்க அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளி இருக்கிறாரு suba veirapandian. அப்படி என்ன பதிவு போட்டாரு, எப்படியெல்லாம் கழுவி ஊத்துனாங்க, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். சோ ரெண்டு விஷயங்கள். இப்போ முதல்ல வந்து நாம இந்த parasakthi படத்துல திமுக பிளாக்ல டிக்கெட் விற்கிற அளவுக்கு களத்துல இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதை பார்க்கலாம். அதாவது தஞ்சாவூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஹெல்மெட் அணிந்து வந்த பெண்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து பெண்களை பிடிச்சி, இந்த பெண்கள்லாம் ஹெல்மெட் அணிந்து வந்திருக்காங்க, அதனால இவங்களை பாராட்டி இவங்களுக்கு வந்து parasakthi படத்தோட டிக்கெட்டை நாங்க ஃப்ரீயா கொடுக்கறோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து கொடுக்குறாரு. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு தனியார் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு பேரை காட்டுறாரு, ஒரு பேனர் வச்சிருக்காரு, அதுல வந்து ஒரு தனியார் தொண்டு நிறுவனத்தோட பேர் வந்து இருக்கு. சோ ஒரு தனியார் தொண்டு நிறுவனம் சார்பாக ஹெல்மெட் போட்டுட்டு வரக்கூடியவங்களை பாராட்டி இந்த parasakthi படத்தோட டிக்கெட்டை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதுல அவர் என்ன சொல்றாரு டிக்கெட் கொடுக்கும்போது அந்த நபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து ஹெல்மெட் அணிஞ்சு வந்தவங்களை பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறோம், அதற்கு ஏதாவது ஒரு படத்தோட டிக்கெட்டை கொடுத்து அவங்கள ஊக்கப்படுத்தலான்னு பார்த்தோம். தியேட்டர் ஓனர்ஸ் வந்து parasakthi படத்தோட டிக்கெட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணாங்க, அதனால நாங்க இந்த படத்தோட டிக்கெட்டை கொடுக்கறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. அதாவது அந்த பெண்கள் வந்து நம்பணுமா, இவங்க வந்து யதார்த்தமா தான் கொடுக்குறாங்க, இவங்களுக்கு பின்னால திமுக இல்ல அப்படிங்கிறத அந்த பெண்கள் நம்பணுமா. அதற்காகத்தான் ஒரு ட்ரஸ்ட் பேரை வச்சுக்கிட்டு, ஒரு பேனர் வச்சுக்கிட்டு, ஒரு ஐடி கார்டை போட்டுக்கிட்டு நாலஞ்சு பேர் வந்து அந்த ஒரு பத்து பெண்கள் கிட்டத்தட்ட ஸ்கூட்டில வந்த பெண்களை பிடிச்சி அவங்க கிட்ட வந்து இந்த டிக்கெட்டை கொடுத்துருக்கானுங்க. இந்த வேலையை நிச்சயமா திமுக தான் செய்யும். ஏற்கனவே திமுக அமைச்சர் ஒருவர் முன்னூறு பள்ளி மாணவர்களை அழைச்சிட்டு போய் வலுக்கட்டாயமா படம் பார்க்க வச்சாரு அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அந்த படத்துக்கே அப்படின்னா இந்த parasakthi படம் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக எடுக்கப்பட்ட திரைப்படம். சட்டமன்ற தேர்தலுக்காக தமிழக மக்களை முட்டாளாக்கி இந்த மக்கள் மனசுல வந்து விஷத்தை விதைச்சி ஒரு பிரிவினையை தூண்டி, இந்தியாவிற்கு எதிராக ஒரு பிரிவினையை தூண்டி மொழி பிரச்சனையை மறுபடியும் உருவாக்கி தமிழக இளைஞர்களை வந்து உணர்ச்சி பூர்வமா அவங்கள மூலச்செலவை பண்ணி அதன் மூலமாக வாக்குகளை அறுவடை பண்ணணும், இந்தியாவிற்கு எதிராக தமிழக இளைஞர்களை திசை திருப்பணும் அப்படிங்கிற ஒரு தீய எண்ணத்துல உருவாக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் இந்த parasakthi திரைப்படம். அதாவது ஆரம்ப அதாவது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல மொழி, அதாவது ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்தது இல்லையா, அதுல நடந்த உண்மையான விஷயங்களை அப்படியே மறைச்சி இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்துல கருணாநிதி தான் எல்லாம் பண்ணாரு, திமுக தான் எல்லாம் செஞ்சுச்சு அப்படின்னு உண்மையான தியாகிகள் இருக்காங்க இல்லையா, மொழிப்போர் தியாகிகள், தமிழுக்காக உயிர் நீத்த தியாகிகள், அவங்களை எல்லாம் மறைச்சி கருணாநிதி மட்டும்தான் எல்லாம் செஞ்சாரு அப்படிங்கிற மாதிரி போலியாக சித்தரித்து எடுக்கப்பட்ட இந்த parasakthi திரைப்படத்தை எப்படியாச்சும் மக்களை பார்க்க வைக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி திமுக களத்துல இறங்கியிருக்காங்க. அதாவது தாமாக இளைஞர்கள் வரமாட்டாங்க, குடும்ப பெண்கள் வரமாட்டாங்க, ஏன்னா vijay படம் வருது இல்லையா, அதனால எல்லாரும் அங்கதான் போவாங்கன்னு சொல்லிட்டு இப்படி நாங்க வந்து ஹெல்மெட் அணிஞ்சு வந்ததை பாராட்டுறோம், உங்க சேவையை பாராட்டுறோம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி டிக்கெட்டை ஃப்ரீயா கொடுக்குற அளவுக்கு களத்துல இறங்கிட்டாங்க. நீங்க வேணா பாருங்க, parasakthi படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரத்துல ஒரு வாரம் கழித்து திமுக அமைச்சர்கள்ல இருந்து எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள், அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும் பொதுமக்களை வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போய் இந்த படத்தை பார்க்க வைப்பாங்க. இவனுங்களே காசு செலவு பண்ணி இவனுங்களே வந்து ஐநூறு ஆயிரம் டிக்கெட்டு காசு போட்டு எடுத்து பொதுமக்கள்கிட்ட கொடுத்து பொதுமக்களை இலவசமா அழைச்சிட்டு போய் தியேட்டர்ல உட்கார வச்சு அந்த படத்தை பார்க்க வைப்பாங்க. திமுக இதை செய்யும். நான் சொல்றேன், இந்த parasakthi படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரத்துக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கறத நீங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு வாரம் பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட ரசிகர்கள் அதிகமா வந்து வந்து போவாங்க. அதுக்கப்புறம் தான் ஃபேமிலி ஆடியன்ஸ் வருவாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, திமுக அமைச்சர்கள் அவங்களுடைய அரசாங்க பணியை விட்டுட்டு பொதுமக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய அரசு பணியெல்லாம் விட்டுட்டு ஒதுக்கி வச்சுட்டு இந்த parasakthi படத்தோட ப்ரமோஷன் வேலையில திமுக அமைச்சர்கள், திமுக எம்எல்ஏக்கள் இறங்கிடுவாங்க. சரிங்களா? இது வந்து நடக்கத்தான் போகுது, நீங்க பார்க்கத்தான் போறீங்க. பயங்கரமான கேலி கூத்துலாம் நடக்க போகுது. என்னென்ன பண்றானுங்க பாருங்க. இவனுங்களே வேன்லாம் வச்சு கூட்டிட்டு போய் படத்தை பார்க்க வைக்க போறானுங்க. அந்த மாதிரியான கேலி கூத்துலாம் நடக்க போகுது. எல்லாத்தையும் நாம கண் கூட பார்க்க போறோம். இப்போ அடுத்ததா வந்து suba veerapandian அவர்களோட அந்த விஷயத்துக்கு வருவோம். suba veerapandian வந்து திராவிட இயக்கத்தில் இருக்கக்கூடியவர், ஈவேராவை பின்பற்றக்கூடியவர். அவர் வந்து இவ்வளவு ஆண்டு காலமா இல்லாம இப்ப வந்து ரொம்ப தீவிரமா புலம்புறாரு. அதாவது பெரியாருக்கு எதிரான மனநிலை இளைஞர்கள் இடத்துல உருவாகுது. முன்னெல்லாம் வந்து நான் ஒரு பதிவு போட்டா அதற்கு ஆதரவாக நிறைய பேர் போடுவாங்க. இப்ப சமீபத்துல நான் ஒரு பதிவு வந்து சமூக வலைதள பக்கத்துல போட்டேன், பெரியாருக்கு ஆதரவாக அவருடைய செயல்பாடுகள் குறித்து நான் போட்டேன். அந்த பதிவுல பன்னிரெண்டு மணி நேரத்துல நூற்றி இருபத்தி நான்கு பேர் கமெண்ட் போட்டிருக்கிறாங்க. அந்த கமெண்ட் போட்ட அத்தனை பேரோட கமெண்ட்டையும் நான் படிச்சு பார்த்தேன். அதுல ஒரே ஒரு நபர் மட்டும்தான் பெரியாருக்கு ஆதரவாக கமெண்ட் போட்டிருந்தாரு. மீதி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே, அந்த ஒருத்தரை தவிர மீதி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே மிகவும் கேவலமாக சித்தரித்து periyar அவர்களையும் எங்களையும் திராவிட கழகத்தையும் கேவலமாக சித்தரித்து கமெண்ட் போட்டிருக்கிறாங்க. படிக்க கூட முடியல, அவ்வளோ கேவலமா போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மிகவும் வருத்தப்பட்டு பேசியிருக்கிறாரு. இதுல இவர்களோடு கமெண்ட் போட்டவர்களோடு நான் தான் போராடிட்டு இருக்கேன். நம்ம திராவிட இயக்க தொண்டர்கள் எல்லோருமே வந்து ரொம்ப வேலையா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அதனாலதான் நீங்க சோசியல் மீடியா பக்கம் வரலையா? ஆனா நான் வேலை இல்லாம இருக்கேன், அதனால இவங்களோட நான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி எல்லாம் ஈவேராவை பத்தி பேசாதீங்க அப்படின்னு பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வேதனையோட ஒரு ஆடியோ ஒண்ணு வெளியாகுது. ஈவேரா அதாவது சுபவீ பேசக்கூடிய ஒரு ஆடியோ. இதன் மூலமாக நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, தமிழகத்துல இருக்கக்கூடிய தற்போதைய இளைஞர்கள் உண்மையை புரிந்து கொண்டார்கள். இந்த திராவிட கழகம், ஈவேரா, periyar சம்பந்தமாக இவனுங்க உருட்டின உருட்டு எல்லாமே இப்ப இருக்கக்கூடிய இந்த டூ கே கிட்ஸ் முன்னாடி பஸ்மம் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் சோசியல் மீடியால ரொம்ப ஆக்டிவா இருக்கான். இப்ப periyar வந்து இந்த அவார்டு வாங்கினாரு, அந்த அவார்டு வாங்கினாரு, இதை செஞ்சாரு, அதை செஞ்சாருன்னு இவனுங்க ஒரு கதை கட்டி வச்சிருப்பானுங்க இல்லையா? அதெல்லாம் போய் நம்மளால போய் தேடி பாக்குறான். இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் என்ன பண்றான், ஈவேரா இங்க அவார்டு வாங்கினாரா இந்த நாட்டுல, அந்த நாட்டுல இவங்க சொன்ன டேட்ல அவார்டு கொடுத்தாங்களா அப்படின்னு நெட்ல போய் செக் பண்ணி பாக்குறான். அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை, சரிங்களா? அது மட்டும் இல்லாம ஈவேரா இது செஞ்சாரு அது செஞ்சாருன்னு சொல்றாங்களே, இதுக்கெல்லாம் ப்ரூஃப் இருக்காடான்னு நெட்ல போய் தேடி பாக்குறான், அதுவும் கிடைக்கல. சோ இவன் எங்கெங்கேயோ போய் இதற்கான ஆதாரங்களை, இவர்கள் விட்ட கதை இருக்கு இல்லையா, இந்த கதைக்கான ஆதாரங்களை இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் தேடி பாக்குறாங்க, ஆதாரங்கள் கிடைக்கல. அதனால இந்த திராவிடர் கழகம், பெரியாரு, திமுக இவனுங்கெல்லாம் வந்து பொய் சொல்லி நம்மளை ஏமாத்திருக்காங்க அப்படின்னு இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் தெளிவாக புரிந்து கொண்டார்கள். அதனாலதான் இந்த திராவிட இயக்கம் periyar சம்பந்தமா ஒரு பதிவு போட்டா நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீத கமெண்ட் அப்படிங்கிறது கழுவி கழுவி ஊத்திருப்பாங்க. நீங்க வேணா நல்லா போய் பாருங்க, இந்த தீகா காரணங்களோட சோசியல் மீடியா பேஜ் எதை வேணாலும் எடுத்து போய் பாருங்க. எவெல்லாம் பெரியாருக்கு ஆதரவா கமெண்ட் போட்டிருக்கானோ, பதிவு போட்டிருக்கானோ, அவனை எல்லாம் திட்டி திட்டி கழுவி கழுவி ஊத்திருப்பாங்க இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ். சோ இளைஞர்கள் தெளிவா இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இனிமே வந்து இவனுங்களோட பொய் பித்தலாட்டம் தமிழ்நாட்டு மக்களிடையே எடுபடாது அப்படிங்கிற அந்த உண்மையை நான் சொல்லிக்கிறேன். சோ சுபவியோட கதறல் ரொம்ப நாளைக்கு அப்புறம் கதறி இருக்காரு, முதல் தடவையா கதறி இருக்காருன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டுல இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு கதறி இருக்காருன்னு நினைக்கிறேன். இதை பார்க்கும்போது உண்மையிலே சந்தோஷமா இருக்கு. இந்த parasakthi படம் ரிலீஸ் ஆக போது, நான் சொன்னது கண்டிப்பா நடக்கும், அதையும் பாருங்க. சுபவியோட கதறல் மட்டும் இல்ல, இனிமே திராவிட கழகம் திமுகவோட கதறல் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுல நடக்க போகுது. இவங்க கதறலை நாம கேட்டு கேட்டு என்ஜாய் பண்ணலாம். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.